தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் கூடி வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற, ஆண்டவருடைய பாதத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு விசுவாசத்தை அதிகமாக வந்து பெருக பண்ணும். அதனால இந்த வார்த்தைகள் வந்து உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 14வது வசனம் முதல் ஒரு 4-5 வசனம் 23 முடிய, திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசம் உள்ளவர்களாகி கர்த்தரிடமாக அதிகமாக சேர்க்கப்பட்டார்கள். பிணியாளிகளை படுக்கைகளின் மேலும் கட்டில்களின் மேலும் கிடத்தி பேதுரு நடந்து போகையில் அவனுடைய நிழலாகிலும் அவர்கள் சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியே வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள். சுற்று பட்டணங்களில் இருந்தும் திரளான ஜனங்கள் பிணியாளிகளையும் அசுத்த ஆவிகளால் பாதிக்கப்பட்டவர்களையும் எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். அவரை எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள். அப்பொழுதே பிரதான ஆசாரியனும் அவனுடன் கூட இருந்த சதுசேய சமஸ்த அனைவரும் எழும்பி பொறாமையினால் நிறைந்து அப்போஸ்தலர்களை பிடித்து பொதுவான சிறைசாலையிலே வைத்தார்கள். கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைசாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்க போய் தேவ ஆலயத்தில் நின்று இந்த ஜீவ மார்க்கத்தை ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான். அவர்கள் அதை கேட்டு அதிகாலமே தேவ ஆலயத்தில் பிரவேசித்து போதகம் பண்ணினார்கள். பிரதான ஆசாரியனும் அவன் கூட இருந்தவர்களும் வந்து ஆலோசனை சங்கத்தாரை இஸ்ரவேல் புத்திரர் மூப்பர்கள் எல்லாரையும் வரவழைத்து அப்போஸ்தலர்களை கொண்டு வரும்படி சிறைசாலைக்கு சேவகரை அனுப்பினார்கள். சேவகர்கள் போய் சிறைசாலையிலே அவர்களை காணாமல் திரும்பி வந்து சிறைசாலை மிகுந்த பத்திரமாய் பூட்டப்பட்டு இருக்கவும் காவல்காரர்கள் வெளியே கதவுகளுக்கு முன் நிற்கவும் கண்டோம், திறந்த பொழுது உள்ளே ஒருவரையும் காணோம் என்று அறிவித்தார்கள். பாருங்க, இதுல நம்ம ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். ரொம்ப அதிர்ச்சிக்குரியதாகவும் ரொம்ப ஒரு ஆச்சரியமாக வந்து ஆண்டவருடைய வல்லமை இதுல வந்து நம்ம பார்க்கிறோம். பேதுருங்கிறவர் வந்து ஒரு படிப்பறிவில்லாத ஒரு மனுஷன். ஆனா இயேசு வந்து இந்த உலகத்துல பிறக்கிறதுக்கு முன்பாகவே அவர் இந்த பூமியில இருந்தாரு. இயேசு பிறந்து வளர்ந்து அவர் கூட ஊழியங்களை செய்தார்.
இப்ப இவர் வந்து என்ன செய்யறாரு, சுத்தமா படிப்பறிவு இல்லாதவர். ஆனா இவர்கிட்ட இருந்தது ஆண்டோட வல்லமை, அவருடைய அபிஷேகம் மட்டும்தான் இருந்தது. இப்ப இவர் என்ன பண்றாரு, வந்து இவர் ஜெபிக்கிறவர்கள் மத்தியில எல்லா எந்த இடத்துல போறாரோ எல்லா இடத்துலயும் ஜெபம் பண்ணும் பொழுது அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாம் நடக்குது. இப்ப இவர் செய்யற அற்புதங்கள், இவர் மூலமாக அற்புதங்கள் நடக்குதுன்னு கேள்விப்பட்ட ஜனங்கள் என்ன பண்றாங்க, வந்து இவருடைய நிழலாவது வந்து என்ன செய்யணும், இந்த வியாதிஸ்தர்கள் மேல படட்டும், இவருடைய நிழலாவது இந்த பேய் பிசாசு பிடிச்சவர்கள் மேல படட்டும், விடுதலை உண்டாகும் சொல்லி ஒரு விசுவாசத்தோட என்ன செய்யறாங்க, வந்து வீதிகளில் கொண்டாந்து தெருவுல ரோட்டு ஓரங்கள்ல அவர் நடந்து போகும்போது அவருடைய நிழல் மேல படட்டும் சொல்லி கொண்டாந்து வைக்கிறாங்க. அப்ப பட்ட எல்லார் மேலையும் வந்து அவருடைய வல்லமை புறப்பட்டு குணமடைகிறாங்க. இப்ப என்ன செய்யறாங்க, இதை வந்து பார்க்கிற அதிகாரிகள் சமஸ்தர் அனைவரும், அதாவது பிரதான ஆசிரியரும் அவன் கூட இருந்த சதுசேயர், இவர்கள் சேர்ந்த கூட்டத்தார்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, இவர் மேல பொறாமைப்படுறாங்க இந்த பேதுரு மேல. ஏன்னு சொன்னாங்க, இவர் பின்னால வந்து திரள் திரளான கூட்டங்கள் போகுது, இவரை நம்பி வந்து எங்க பார்த்தாலும் ஒரே கூட்டமா இருக்கு, இவரால் அற்புத அடையாளங்கள் நடக்குது, எல்லாம் நம்மளை விட்டு அவர் பின்னால போறாங்களே, இந்த இயேசுவை நம்பி போறாங்களே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, பொறாமைப்பட்டு இவரை பிடிச்சி சிறையில அடைக்கிறாங்க. சிறையில அடைச்சி பார்த்தாக்க அந்த ராத்திரியிலே வந்து தேவ தூதன் போயிட்டு என்ன செய்யறான், வந்து பேதுருவை விடுதலாக்கி வெளியில வந்து நீங்க போயிட்டு தேவ ஆலயத்துல போயிட்டு இந்த ஜீவ வார்த்தைகளை எடுத்து எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. இந்த அதிகாரிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா, திரும்ப அடுத்த நாள் வந்து சிறைச்சாலையில இருந்து பேதுருவை கூட்டிடுவாங்கன்னு சொல்லி சேவகர் அனுப்பி வாங்கி போய் பார்த்தாங்க. அங்கே கதவு வந்து பத்திரமாக பூட்டப்பட்டிருக்குது, பூட்டு தொங்குது முன்னால. ஆனா சேவகர்கள் அந்த கேட்டுக்கு முன்னால ரொம்ப பத்திரமாக பாதுகாக்கிற போல முன்னால நின்றுகிட்டு இருக்கிறாங்க. போய் திறந்து பார்த்தா இங்க ஒருத்தரை காணும், பேதுருவை காணும். ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு ஒரு வல்லமுள்ளவராக இருந்து அவருடைய சீசனை அவருடைய ஊழியக்காரனை அங்கே விடுதலாக்கி திரும்ப நீ போயிட்டு இந்த வார்த்தைகளை வெளியில சொல்லுன்னு சொல்லி வெளியில கொண்டு வந்து விடுறாங்க. அருமையானவர்களை அதை கேட்கிறார். அருமையான சகோதரன் சகோதரிகளை, நீங்க கூட வந்து இப்படிப்பட்ட சிறைச்சாலைகளை இருக்கலாம், அல்லது வந்து ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை சிறையாக்கி கொண்டு வச்சிருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு வியாதி, ஒரு போராட்டம், ஒரு கடன் தொல்லைகள் ஏதோ உங்களை வந்து சிறையாக்கி வந்து உங்களை வந்து அதிலே போட்டு அழுத்தி உங்களை மனவேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வல்லமை பெரியது. ஆண்டவர் நினைச்சாருன்னா உங்களை விடுதலாக்க முடியும். ஆண்டவரே எனக்கு ஒரு விடுதலை தாருன்னு சொல்லி நீங்க கேட்பீங்கன்னா, ஏசப்பா இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டுகள் இருந்து இந்த சிறையிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவாரு. எப்பேற்பட்ட சிறையா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதி பிரச்சனைகள் போராட்டங்களா இருந்தாலும் சரி, கடன் சிறையா இருந்தாலும் சரி, வியாதி சிறையா இருந்தாலும் சரி, மருத்துவமனையிலே ஒரு சிறைப்பட்டவர்களாக நீங்க இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை விடுதலாக்க வல்லவராக இருக்கிறாரு. ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவாரு. நீங்க ஆண்டவரை விசுவாசித்து பாருங்க, ஆண்டவர் நோக்கி பாருங்க, ஆண்டவருடைய வல்லமை பாருங்க. அங்கே கதவு பூட்டப்பட்டு இருக்குது.
கேட்டு பூட்டி இருக்கு. அங்க திறந்த பொழுது பேதுரு இல்ல. வந்து காவலையில ரொம்ப பத்திரமாக பாதுகாத்து கொண்டிருக்காங்க. பேதுரு எப்படி போனாரு? தேவதூதன் எப்படி போனான்? பேதுரு வந்து நான் நம்மளை போல ஒரு மனிதராக தான் இந்த உலகத்துல இருந்தார். நம்மளை போல ஒரு மனித ரூபத்துல தான் இருந்து ஊழியத்தை செய்து கொண்டிருந்தாரு. அவர் எப்படி போனாரு இவர்களுக்கு மத்தியில? ஆண்டவர் எப்படி அற்புதமா வந்து மறைச்சு அவங்க கண்கள்லாம் மறைச்சு வெளியில கொண்டாந்து விட்டாரு பாருங்க. அதே போல இந்த அதிகாரிகள்லாம் கேள்விப்படும் பொழுது ரொம்ப அசந்து ஆச்சரியப்பட்டு திகைக்கிறாங்க, இது எப்படி நடக்கும்னு சொல்லி. அதே போல உங்களை சுற்றில இருக்கிற ஜனங்கள் கூட உங்களை பார்த்து ஆச்சரியப்படத்தக்கதாக, எப்படி இவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வல்லமை வந்தது, எப்படி இவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நடந்தது சொல்லி ஆச்சரியப்படத்தக்கதாக ஏசப்பா உங்களையும் ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.